Good news! வயது வரம்பை தளர்த்திய தமிழக அரசு. தமிழகத்தில் கடைக்கோடி மக்களும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மானிய விலையில் உணவுப் பொருட்களை பெறவும் பிற அரசு திட்டங்களில் பயனடையவும் ரேஷன் கார்டு மிக முக்கிய அங்கீகரிக்கப்பட்ட ஆவணமாக பார்க்கப்படுகிறது. சுருக்கமாக சொல்வதென்றால் ரேஷன் கார்டு என்பது ஒரு குடும்பத்தின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அரசின் உதவிகளை பெறுவதற்கும் பல்வேறு அரசு திட்டங்களில் பயனடைவதற்கும் ஒரு முக்கியமான ஆவணமாகும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் நியாய விலைக் கடைகள் மூலம் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, சமையல் எண்ணெய் போன்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மானிய விலையில் அல்லது இலவசமாக வாங்க முடியும். அதேபோல தீபாவளி மற்றும் பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் அரசு வழங்கும் பரிசு பொருட்களை பெறவும் பேரிடர் காலங்களில் அரசு வழங்கும் நிவாரணத் தொகை பெறும் இந்த அட்டை அவசியமாகும். இந்நிலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பத்தினருக்கு பலன் தரும் வகையில் முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்கள் நேரடியாக அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று விநியோகிக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று பொருள்கள் விநியோகிக்கப்பட்டு வந்தது. தமிழகம் முழுவதும் இந்த திட்டத்தின் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் அவர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளதோடு மக்களிடம் அதிக ஆதரவை பெற்றுள்ளது. தற்போது இந்த திட்டத்தின் வாயிலாக எழுபது வயதுக்கும் மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது பேரும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் என மொத்தம் இருபத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து பயனாளர்கள் பயனடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகிக்கும் முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்திற்கான வயது வரம்பை எழுபது வயதிலிருந்து அறுபத்தைந்து வயதாக தமிழக அரசு தளர்த்தி உத்தரவு பிறப்பித்துள்ளது. வயது தளர்த்தப்பட்டுள்ளதால் இன்னும் கூடுதலான மக்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற உள்ளனர்.